அரசியலிலும் சரி, சினிமாவிலும் சரி, புரட்சி தலைவர் இதுவரைக்குமே யாராலுமே முறியடிக்க முடியாத பல சாதனைகளை செஞ்சிருக்கிறாரு. அவர் செய்த சாதனைகளில் சும்மா ஒன்று சொல்கிறேன் பாருங்க, ஒரு சாம்பிளுக்கு. சாம்பிள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம ஒரு பழக்கடைக்கு போகிறோம். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், நாமக்கல் கடைவீதி, கடைவீதி பக்கத்தில் பால தண்டாயுதபாணி முருகன் விநாயகர் கோயில் இருக்குது. அந்த கடைக்கு பக்கத்துலேயே ஒரு முருகன் பழக்கடைன்னு ஒரு பழக்கடை இருக்குது. அந்த பழக்கடையில் ராஜா தங்கமணி அப்படிங்கிறது தான் பழம் விற்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்சு, திராட்சை, அன்னாசி, மாதுளை, இப்படி பல பழங்கள் இருக்குது. அந்த பழங்களில் போய் நம்ம ஏங்க ஒரு 5 கிலோ மாம்பழம் கொடுங்க அப்படின்னு அவன் கேட்டால் நமக்கு கரெக்டாக எடை போட்டு அந்த பழத்தை தருவாங்க. அந்த பழமும் தரமான பழமாக இருக்கும், எடையும் வித்தியாசம் வராமல் கரெக்டாக ஒரு பழம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்களுக்கு தவிர கம்மியாக தர மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஜென்யூனாக வியாபாரம் பண்ணுறாங்க. நான் ஒரு முறை என்ன பண்ணேன், அவங்ககிட்ட போயிட்டு ஒரு 5 கிலோ மாம்பழம் வேணும்னு கேட்டேன். அவங்களும் அதே மாதிரி எடை போட்டு 5 கிலோ பழம் கொடுத்தாங்க. அவங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஏங்க இந்த பழம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா, இனிக்குமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வனதன் சொன்னாங்க, பழம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஏன் உங்களுக்கு டவுட்டு அப்படின்ட்டு ஒரு நல்ல பழத்தை எடுத்து அதில் கத்தி எடுத்து கட் பண்ணி ஒரு பீஸ் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டா அப்படியே ஜில்லுன்னு அந்த பழத்தினுடைய சுவை அவ்வளோ இனிமை, அவ்வளோ சுவையாக இனிப்பாக இருந்தது. ரைட், ஓகே, பழம் நல்லா இருக்குதுன்ட்டு 5 கிலோ பழம் வாங்கிட்டோம். அதை வாங்கிட்டு போய் வீட்டில் போய் நம்ம ஃபேமிலிக்கு எல்லாமே அந்த பழத்தை கொடுத்து சாப்பிட சொன்னால், நம்ம அந்த கடையில் அவங்க சாம்பிளுக்குன்னு ஒன்று கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த சாம்பிளினுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததோ அந்த டேஸ்ட்டை விட இன்னும் அதிகமாக இருந்தவொழி குறையவே இல்லை. அவ்வளோ ஒரு இனிப்பாக, தித்திப்பாக, அருமையாக இருந்துச்சு. அதுபோல தாங்க இப்போ நான் சொல்கிறது. புரட்சி தலைவர் பல படங்களில் பல வருடங்கள் நடித்த படங்களை அவருடைய சாதனைகளை நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், எண்ணிக்கையில் அடங்காது அது. ஆனால் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அவர் ஒரு வருஷத்தில் நிகழ்த்திய ஒரு சாதனையை மட்டும்தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அந்த சாதனையை இன்னைக்கு வரைக்குங்க எந்த ஒரு நடிகராலும் முறியடிக்க முடியல. அது ஹாலிவுட் நடிகராக இருந்தாலும் சரி, ஹாலிவுட் நடிகராக இருந்தாலும் சரி, பாலிவுட் நடிகராக இருந்தாலும் சரி, எந்த வீட்டு நடிகராக இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு சாதனையை யாராலுமே முறியடிக்க முடியல. ஆனால் ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் அந்த சாதனையை முறியடிக்க முடியுது, முறியடிக்க முடியும். தெரியுங்களா?
அப்படி புரட்சி தலைவர் நிகழ்த்திய அந்த சாதனையை முறியடிக்க போவது யார் அப்படிங்கிறது தான் ஹைலைட்டான இப்போ நம்ம ஒரு விஷயமா வச்சுருக்கிறோம். இதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும். பார்த்ததோடு மட்டுமல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, கமல்ஹாசனாக இருந்தாலும் சரி, தளபதி விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, இது போன்ற முன்னணி நடிகர்கள் யாராக இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் கொடுக்கறதுக்கு திணறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் 1963வது வருஷம் என்ன தெரியுங்களா செஞ்சார்? ஒரு படம் இல்லை, ரெண்டு படம் இல்லை, மூணு படம் இல்லை, 9 படங்களை ஒரே வருஷத்தில் நடித்தார். நடித்து வெளியே வந்தது. இதுல என்னங்க பெரிய ஒரு சிறப்பு? 9 படம் இன்னும் கூட நடிக்கிறதா நடிக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இப்போ அதுக்கு மேலே சொல்ல போகிற பாருங்க, இதுதான் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு. என்னன்னா, புரட்சி தலைவர் அந்த நடித்த அந்த 9 படங்களுமே மெகா ஹிட் படங்களாக அமைஞ்சது. எப்படிங்க? புரட்சி தலைவர் நடித்த அந்த 9 படங்களுமே சாதனை படங்களாக, தனி முத்திரை பதித்த படங்களாக அமைஞ்சது. அப்படி அந்த 9 படங்கள் என்னங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக சரவணா பிலிம்ஸ் GN Velumani தயாரிப்பில் புரட்சி தலைவரும் சரோஜா தேவி நடித்த படம் பணத்தோட்டம். இந்த படத்தை கே சங்கர் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு இசை MS Viswanathan, Ramamurthy ஆகியோர் அமைச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்களா பெரிய இடத்து பெண். இந்த படத்தை TR Ramanna தயாரித்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் MS Viswanathan, ராமமூர்த்தியும் மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த படத்துலையும் புரட்சித் தலைவர் ஜோடியா சரோஜா தேவி நடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Ananda Jothi, Hariharan pictures PS Veerappa அவர்கள் தயாரிப்பில் உருவான படம். இந்த படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு ஜோடியா இந்த ஒரு படத்தில் மட்டும் நடிச்சிருக்கிறாங்க தேவிகா. PS Veerappa நடிச்சிருப்பார். குழந்தை நட்சத்திரமாக கமல்ஹாசன் நடிச்சிருப்பார். இந்த படம் ஆனந்த ஜோதி. அடுத்து பார்த்தீங்கன்னா EVR pictures சார்பாக தயாரிக்கப்பட்ட ஒரு படம் கொடுத்து வைத்தவள். இந்த படத்துக்கு மியூசிக் KV Mahadevan. இந்த படத்தில் புரட்சி தலைவருக்கு ஜோடியாக EV Saroja நடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸ் படம் தர்மம் தலைக்காக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சரோஜா நடிச்சிருப்பாங்க. MA Thirumugam direction பண்ணியிருப்பார். KV Mahadevan இசையமைச்சிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிக்கு பின் பாசம். இந்த படமும் தேவர் பிலிம்ஸ் படம் தான். இந்த படத்துலேயுமே புரட்சி தலைவருக்கு ஜோடியா சரோஜா நடிச்சிருப்பாங்க. KV Mahadevan இசையமைச்சிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா கலையரசி. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பானுமதி நடிச்சிருப்பாங்க. வில்லனா MN Nambiar நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசை KV Mahadevan. அடுத்து பார்த்தீங்கன்னா தர்மம் தலைக்காக்க சொல்லிட்டோம். இப்போ காஞ்சி தலைவன் மேகலா பிக்சர் சார்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பானுமதி, SSR Vijayakumari ஆகியோர் நடித்த காஞ்சி தலைவன் படம். இந்த படத்துக்கு டைரக்ஷன் காசிலிங்கம், இசை KV Mahadevan. அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு, கௌரி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான பரிசு படம். இந்த படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சாவித்திரி, MN Nambiar உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணினது யோகானந்த். ஆக இந்த 9 படங்களுமே 1963ஆம் வருஷம் வெளியாகி இந்த 9 படங்களுமே மெகா ஹிட் படங்களாக, வசூலில் சாதனை படைத்த படங்களாக அமைஞ்சது. சரி, இந்த சாதனையை முறியடிக்கக்கூடிய நடிகர் ஒருத்தர் இருக்காருன்னு இன்ட்ரோவில் சொன்னீங்களே, அவர் யார் அப்படின்னு இப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. சொல்கிறேன் பாருங்க. நம்மளாம் புராணத்தை படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். சிவன், விஷ்ணு, பிரம்ம, பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, அதாவது சிவபெருமானுடைய பல திருவிளையாடல்கள் செஞ்சிருக்கிறாரு. மகாவிஷ்ணு பல அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. இவங்க இப்படி திருவிளையாடல்கள் புரிகிறதுக்கும், அதாவது இந்த மாதிரி அவதாரங்கள் எடுக்கிறதுக்கும் மிக முக்கிய காரணம் அவங்க நாட்டு மக்களினுடைய நலன் கருதி அவங்கள காக்கணுங்கிற நோக்கத்தில் மனிதராக பிறந்து பல அற்புதங்களையும் அதிசயங்களை நிகழ்த்தி மக்களை காத்து வருகிறார்கள் இன்னைக்கு வரைக்குமே.
அதுபோல பிறப்பால் மனிதனாக பிறந்து மக்களுக்கு பல வழிகளில் உதவி அதன் பிறகு தெய்வமான ஒருவர் அவர் நிகழ்த்திய அந்த சாதனையை அவரால் ஏற்படுத்தி இதுவரைக்கும் முறியடிக்க முடியாத அந்த சாதனையை முறியடிப்பதற்காக அவரே மீண்டும் மனிதனாக பிறந்து வருகிறார். <laughs> அவரே மீண்டும் மனிதனாக பிறந்து வந்து தன்னால் ஏற்படுத்திய அந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளை தானே முறியடித்து தன்னால் தான் தான் ஏற்படுத்திய சாதனையை தன்னால் தான் முறியடிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கின்றார் என்றால் அவர் யார்? நீங்க சொல்லுங்க, அவர் யார்? என்னங்க இப்படி கேட்குறீங்க? அதுதான் பாதி இதுலேயே அதுலேயே வந்துடுது. யார் யார் யாருன்னு கேட்குறேன்னு அதுலேருந்து தெரிவிக்கிறதுல <laughs> தன்னால் ஏற்படுத்தப்பட்ட அந்த சாதனைகளை தானே முறியடிப்பதற்காக மீண்டும் கடவுளாகிவிட்ட அவர் மீண்டும் மனிதராகி தான் ஏற்படுத்திய அந்த சாதனையை தானே முறியடித்து இன்னும் பல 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 சாதனைகளை படைக்க இருக்கும் அந்த யார்? எம்ஜிஆர், எம்ஜிஆர், புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். <laughs> ம், என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? ம், சொல்லுங்க, நான் சொல்கிறது சரிதானே? நான் சொல்கிறது சரின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.